ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். BT/BRTE பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான நீதிமன்ற வழக்கோட தீர்ப்பு வெளியாகிருக்கு. அதாவது BT/BRTE 2% அமைச்சு பணியாளர்கள் தொடர்ந்த வழக்கு 3192 வேக்கன்சிக்கானது, சரிங்களா? அந்த வழக்கின் மீதான ஒரு இறுதி தீர்ப்பு இன்றைக்கி வந்து வெளியாகிருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேரடி நியமனம் மீதான தடை வந்து நீங்குகிறது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 2% அமைச்சு பணியாளர்களுக்கான வழக்கில் நேரடியாக டைரக்ட் போஸ்டிங் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கான தடை நீங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து BT/BRTக்கு கிடச்சிருக்கு. இனி BT/BRTE பணி நியமனங்கள் தொடரும் அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியே இருக்குது. ஸோ இதுதான் வந்து கிடச்சிருக்கக்கூடிய செய்தி. என்னங்கிறத பார்க்கலாம். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் இந்த மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.